வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்முடைய வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்குன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இப்படி வழிபட்டு பாருங்க. இறைவனுக்கு பூஜை செய்யும் போது எந்த விஷயங்களை நீங்கள் வச்சிருக்கணும் என்பதை தெரிஞ்சு கொண்டு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களா இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினசரியுமே காலை மாலை என இரு வேளைகளையுமே வீட்டில் பூஜை செய்வதோ இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் சரி, வீட்டிலே வழிபாடு செய்தாலும் சரி, அதற்கான சில வரைமுறைகள் இருக்குதுங்க. இந்த முறைப்படி நீங்கள் நம்ம வழிபட்டாலே போதும், உங்களுக்குரிய பலன்களை நீங்கள் முழுமையாக பெற முடியும். நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்ய கூடிய இடங்கள்ல ஒன்று தான் இந்த பூஜை அறையும். வீட்டில் எப்போதுமே தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்கணும்னா பூஜை அறையை எப்படி வைத்திருக்கணும் என்பது மிக முக்கியமான ஒன்றுங்க. நம்முடைய பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ விதமான சுவாமி படங்களும் சிலைகளும் உள்ளிட்டவை பல இருக்குது. நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் படங்களும் வச்சு வழிபடுறோம். ஆனால் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே இருக்க வேண்டிய பொருட்களும் இருக்குதுங்க. வழிபடும் முறைகளும் சில இருக்குதுங்க. இந்த முறையில் நம்முடைய தினசரி வழிபாட்டினை மேற்கொண்டாலே போதும், வீட்டில் நன்மைகள் பெறுவதோடு மட்டும் இல்லைங்க, தெய்வத்தின் அருள் வந்து நமக்கு எப்போதும் இருக்குங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அருட்கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும்னு நினைச்சிங்கன்னா பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்றாக இருக்கிறதாங்க கண்ணாடி அவசியம் வச்சிருக்குங்க. தினமுமே பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனை காப்ப காமிக்கணும். இந்த கண்ணாடியில் தெய்வத்தில் உருவமோ அமாவாசை போன்ற நாட்களை நம்முடைய வீட்டிற்கு வரும் முன்னோர்கள் உருவமும் பிரதிபலிப்பதால் அவர்களுடைய அருளும் ஆசையும் நம்ம வீட்டில் நிறைத்திருக்குங்க. அதே போல தாங்க உங்களுடைய பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்க வெள்ளி பொருட்களால் ஆன விளக்கு நீங்கள் வச்சிருந்தாலுமே கூட, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலும் கூடங்க, அவசியம் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்காவது நீங்கள் ஏற்றி வழிபடணும். வீட்டில் உள்ள தெய்வ சிலைகள் படங்களுக்கு பூஜை செய்யும் போது பார்த்தீங்கன்னா வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யாதீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து தான் பூஜை செய்யணுங்க. நெய்வேத்தியமாக தினம் ஒரு உணவு சமைத்து படைக்க முடியலனாலும் சிறிது கற்கண்டாவது வைத்து பூஜை செய்து வழிபட்டு வாருங்க. சாமி படங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கிண்ணத்துல அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது சிறப்புங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விநாயகர் பாதத்தில் அருகில் எப்போதுமே சிறிது அரிசி வைத்திருங்க. இதனால் உங்களுடைய வீட்டில் எப்போதுமே உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாது இருக்குங்க.
பூஜை செய்யும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் தான் தண்ணீர். தண்ணீர் இல்லாமல் ஒருபோதும் வீஜை வீட்டில் பூஜை செய்யாதீங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பஞ்ச பாத்திரத்தில் காலியாக வைக்காதீங்க. சிறிது தண்ணீரும் அதில் ஒன்று இரண்டு துளசி இலைகளையே ஏதாவது ஒரு மலர் போட்டு தான் வைக்கணும். வீட்டு பூஜை அறையில் நீங்கள் படங்களை வைக்கும்போது கிழக்கு நோக்கி வைப்பது சிறப்புங்க. மேற்கு திசையும் வடக்கு திசையும் நோக்கி படங்களை வைத்து வழிபடலாங்க. தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற தெய்வங்களுக்கு மட்டும்தான் தெற்கு திசை வைத்து வழிபடணுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம் வீடு கட்டும்போதே கடவுளுக்காக என்று தனி இடம் ஒதுக்கி தான் பூஜை அறையை கட்டணும். அப்படி கட்ட இயலாதுன்னா தனியாக மரத்தில் செய்யப்படும் கதவுடன் கூடிய பூஜை அறையை பயன்படுத்துங்க. எவ்வளவு பழமையான படங்களாக இருந்தாலும் கூட உடைந்து இருந்துச்சுன்னா அதனை உடைத்த நிலையில் வழிபாடு செய்யாதீங்க. அதனை சரி செய்து பூஜை செய்வது நல்லதில்லைங்க. சிதிலம் அடைந்த உள்ள விக்கிரகங்களை நீர்நிலையில் சேர்ப்பது நமது மரபுங்க. பூஜை அறையில் கட்டாயமாக வைக்க வேண்டிய படங்கள் இருக்குதுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா விநாயகர், சரஸ்வதி, மகாலட்சுமி, முருகன், திருமால் ஆகிய ஐந்து தெய்வங்களுமே இருக்கக்கூடிய படம் வீடுகளை கட்டாயம் இருக்க வேண்டியதுங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா நலன்களையும் இந்த உள்ள தெய்வங்கள் உங்களுக்கு தந்து விடுங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா அனைவரது வினைகளையும் நீக்கி எல்லா நன்மைகளும் வாரி வழங்கக்கூடிய தெய்வங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியது சரஸ்வதி தேவி. அறிவு, ஞானம், புக்தி வித்தைகளையும் படிப்புகளை தரக்கூடிய தெய்வமாக இருக்குது. அடுத்ததாக வரக்கூடியது மகாலட்சுமி தாயார் தாங்க. குடும்பத்தில் தேவையான அனைத்து வகையான செல்வ நலங்களை தரக்கூடிய தெய்வங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் படம் தாங்க. குடும்பம் ஒற்றுமை அருளக்கூடியவர். அடுத்ததாக வரக்கூடியது முருகப்பெருமான் படம் தாங்க. பிரச்சனைகளை தீர்த்து எதிர்களிடமிருந்து காத்து வெற்றியை பரிசாக தரும் தெய்வங்க. இந்த படம் உங்கள் வீட்டில் கட்டாயமாக வைத்து வழிபடுங்க. அன்பிகை வழிபாடு மீது ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தீங்கன்னா காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மூகாம்பிகை, கருமாரி அம்மன் உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபடுங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்கள் படங்களை வைத்து கொள்ளலாம். பூஜை அறையில் என்னென்ன படங்கள் வைத்து வழிபடலாம்னு தெரிஞ்சுக்கொண்டோம். ஆனால் சில படங்கள் வந்து பூஜை அறைக்கு ஏற்றதில்லைன்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரி கடவுளாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் மற்றும் ஐயப்பன் படங்களை வைக்கக்கூடாதான். அப்படி வைக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தீட்டுப்படாத இடத்துல தான் இந்த படங்களை வைத்து நீங்கள் வழிபடணும். குடும்பத்தில் மறைந்த முன்னோர்களின் படத்தை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதை தவிர்த்துக்கோங்க. நான் அதே மாதிரி நவகிரகங்கள், சனி பகவான் உள்ளிட்டோர்களின் படங்களையும் தவிர்த்து வழிபாடு செய்யுங்க பூஜை அறையில். மிக அலை வீசக்கூடிய பூஜை அறையை எப்படி இருக்க வேணும்னு வாஸ்து சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. நம்முடைய பூஜை அறை தான் சரியாக அமைத்தாலே போதுங்க, நம்முடைய வீட்டில் நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்குங்க. பூஜை அறையை எப்படி அமைக்கணும், என்னென்ன வைக்க வேண்டும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரம் தான் வாஸ்து சாஸ்திரம்னு தற்போது சொல்லப்படுது. பஞ்சபூதங்களையுமே திசைகளை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்பட்டுள்ள வீட்டிலோ அந்த மனையிலோ வாசிப்பவங்க எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்களாம்.
பூஜை அறை பார்த்தீங்கன்னா அமைப்பது முக்கியந்தாங்க. வீட்டின் பூஜை அறையை வீட்டில் வடகிழக்கு அறையில் இல்லைன்னா வடகிழக்கு மூலையில் வரும்படி அமைத்துக்கோங்க. ஈசான்ய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் படுக்கை அறைக்குள்ள வரும்படி அமைக்காதீங்க. பூஜை அறையை பூஜைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஸ்டோர் ரூம் போல் வேறு எதற்காகவும் பயன்படுத்தாதீங்க. கண்ட சாமான்களை பூஜை அறையில் போட்டு வைக்காதீங்க. பூஜை அறைக்கு பக்கத்தில் இல்லைன்னா மேலேனா இல்லை கீழே கழிவறை குளியலறையே இருக்காது, இருக்கக்கூடாது. சாமி படங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுவங்க கிழக்கு நோக்கியும் இருந்து கும்பிடுவது சிறந்தது. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எந்த அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை தவிர்த்துக்கோங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபடுங்க. பூஜை அறையை வந்து ஈசானிய மூலையில் அமைக்க முடியாதவங்க தென்மேற்கு பூஜை அறையை அமைத்துக்கலாம். இப்படி அமைத்து கொண்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம்தாங்க தென்மேற்கு மூலை தான். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவானும் வடகிழக்கு தலை வைத்து தென்மேற்குல தான் கால் வைப்பாராம். பகவானுடைய காலடியில் பூஜை அறை அமைத்து கொண்டீங்கனாலே போதும், அந்த வீடு கோவில் போல இறைவனோட அருள் நிறைந்ததாக இருக்குங்க. பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேணும். தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கும் இடமாக பயன்படுத்தாதீங்க. அப்படி செய்வது பார்த்தீங்கன்னா தெய்வத்துடைய சக்தியும் குறைத்துவிடும். பூஜை அறைக்கு போடப்படக்கூடிய கதவுகள் எப்போதுமே இரு இரட்டை கதவுகளாக இருப்பது நல்லதுங்க. கதவுகளை அலங்காரங்கள் அவரவர் வசதிக்கேற்ப செய்துக்கலாம். கதவுகளை மணி மாட்டிக்கொள்ளலாம். முடிந்தவரை பார்த்தீங்கன்னா பூஜை அறை இருட்டாக வச்சிருக்காதுங்க. தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசலானது அந்த அறையினை வடகிழக்கு மூலையில் அமைச்சுக்கோங்க. அவருடைய வீடுகளிலுமே பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் செம்பினால் ஆனால் செப்பு இல்லைன்னா பித்தளை செம்பினால் தண்ணி நிரப்பி வச்சுருப்பாங்க. இந்த தண்ணீரை எதற்காக பூஜை அறையில் வைக்கிறாங்க? ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு அருந்துவதற்காக இந்த தண்ணீரை நாம் வீட்டு பூஜை அறையில் வைத்திருப்போம். அந்த பாத்திரத்தில் வைக்கும் தண்ணீர் குறைஞ்சினா வீட்டுக்கு நன்மையா தீமையா உங்களுக்கு தெரியுமா? பொதுவாகவே தண்ணீரை எந்த இடத்துல திறந்து வைத்தாலுமே அது இயற்கையாகவே ஆவியாகத்தான் செய்யுங்க. திறந்தபடி வைத்திருக்கக்கூடிய தண்ணீரில் அளவு படிப்படியாக குறையத்தான் செய்யும். உங்கள் வீட்டு பூஜை அறையிலுமே வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் குறைவதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. மாறாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடிய தண்ணீரின் அளவு குறையாமல் இருந்துச்சுன்னா உங்களுடைய வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தாங்க அர்த்தம். பொதுவாகவே வெயில் காலம் எனும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் நாம் திறந்து வைக்கக்கூடிய தண்ணீர் அளவு வேகமாகவே குறைந்துவிடும். குளிர்காலமும் மழைக்காலத்தில் தான் இருந்துச்சுன்னா தண்ணீர் அளவு குறையாமல் கொஞ்ச நேரம் எடுக்கும், அவ்வளோதான். ஆன்மீக ரீதியாக நாம் எல்லோர் வீட்டு பூஜை அறையிலுமே தண்ணீர் வைப்பதற்கு காரணம் இறைவன் அந்த தண்ணீரை பருக வேண்டும் என்பதற்காக தாங்க.
பூஜை அறையில் நீங்கள் வைக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சிறிது வெட்டிவேர், இரண்டு துளசி இலை, இந்த நாலு பொருட்களையும் போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் இருந்து வெளிவரக்கூடிய நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டு பூஜை அறையை எப்போதுமே கோவில் போல வைத்திருக்க உதவும். உங்கள் வீட்டு பூஜை அறைக்குள்ளே சென்று பூஜை செய்தாலே போதும், உங்களுடைய மனதை அமைதியாக வைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் தீர்த்தமாகவும் தெளிக்கலாம். பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரிலிருந்து நீங்களும் இரண்டு சொட்டு தாராளமாக தீர்த்தம் போல அருந்துகலாம். தினந்தோறுமே பழைய தண்ணீரை எடுத்து செடியில் இல்லை கால்படாத இடத்துல ஊற்றி விடுங்க. எச்சில் படாத சுத்தமான புதிய தண்ணீரை பூஜை அறையில் வைக்கணும். பற்றி ஒரு தெளிவான பதிவினை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.